இஸ்ரோவின் மூத்த விஞ்ஞானியும், பிரம்மோஸ் ஏவுகணையின் தந்தை என அழைக்கப்படும் சிவதாணு பிள்ளை அவர்கள் விருத்தாசலம் விருத்தகிரீஸ்வரர் கோவிலில் குடும்பத்தினருடன் சாமி தரிசனம் செய்தார். அப்போது அவருக்கு விருத்தாசலம் விருத்தகிரீஸ்வரர் கோவில் இந்து சமய அறநிலையத்துறை அலுவலர்கள் சிறப்பான வரவேற்பு கொடுத்தனர். தொடர்ந்து சாமி தரிசனம் செய்து புறப்பட்ட அவர் செய்தியாளர்கள் சந்திப்பின் போது கூறியதாவது: மக்களுடைய நிலைமை மாறிவிட்டது. வாட்ஸ்அப்பிலேயே உள்ளனர். ஒவ்வொரு மாற்றத்தையும் ஆய்வு செய்து விஞ்ஞானியாக மாறுகின்றனர். இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு நம்முடைய அறிவியல் வளர்ச்சி வேகமாக இருந்தது. அன்று அறிவியல் தொழில்நுட்பத்தை மக்கள் செய்து கொண்டிருந்தனர். அவர்கள் எப்படி செய்தார்கள் என்றால் தெய்வீகத் தன்மையின் காரணமாக செய்தார்கள். அந்த தெய்வீகத் தன்மையும் சேர்ந்தால்தான் நாம் பெரிய பெரிய காரியங்களை செய்ய முடியும். அதற்கு இந்த விருத்தாசலம் சுவாமி அருள் புரியக்கூடியவர். இப்பொழுது இருக்கக்கூடிய இளைஞர்கள் அனைவரும் விருத்தாசலம் விருத்தகிரீஸ்வரரை வணங்கிவிட்டு அவர்களுடைய வேலையை தொடர்ந்தால் பெரிய பெரிய முன்னேற்றங்களை அடைய முடியும் என அவர் தெரிவித்தார். அப்போது கோவில் மேலாளர் பார்த்தசாரதி உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
வரக்கூடிய டைமில் வந்து மக்களுடைய அட்டென்ஷன் வந்து ரொம்ப மா ரொம்ப மாறி போச்சு. அவங்க எல்லாமே வாட்ஸ்அப்லேயே இருக்கிறாங்க. அப்புறம் வந்து ஒவ்வொரு டெவலப்மெண்ட்டையும் நல்லா அனலைஸ் பண்ணி பெரிய பெரிய சயின்டிஸ்டாக மாறுறாங்க. அப்படி இருக்கக்கூடிய அவங்களுக்கு நான் சொல்ல வரும்போது என்னென்னா, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் நம்முடைய சயின்ஸ் டெவலப்மெண்ட் ரொம்ப அதிகமாக இருந்தது. எந்த எல்லா விதமான சயின்ஸ் டெக்னாலஜி நமக்கு இன்னைக்கு சொல்லக்கூடியது எல்லாமே அந்த டைமில் நம்ம ஆட்கள் செய்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட வந்து எப்படி செய்தாங்கன்னா, அவங்க வந்து தெய்வீகத்தன்மையினால செய்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு தெய்வீகத்தன்மையும் நமக்கு சேர்ந்தாதான் நம்ம பெரிய காரியங்களை நம்ம செய்ய முடியும். அதுக்கு இந்த விருத்தாச்சல சுவாமி வந்து ரொம்ப அருள் புரியக்கூடியவர். அதனால் இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் வந்து விருத்தாச்சலத்துக்கு வந்து சாமியை கும்பிட்டு அவருடைய அருள் பெற்று அவங்களுடைய வேலையை அவங்க செய்தாங்கன்னா அவங்களுடைய வேலையில பெரிய பெரிய முன்னேற்றங்கள் அடைய முடியும்.